கதை கேளு கதை கேளு நாடோடி கதை கேளு hojjat farzaneh வாழ்க்கை முறை கதை கேளு. அன்பான மனைவி ஹோஜ்ஜத்திற்கே அழகான வீடே வசிப்பிடமே தக்காளி வியாபாரம் செய்பவரே நகர்ப்புற கிராமப்புற பகுதிகளுக்கு தக்காளி போன்ற மென்மையான மனசை புன்னகை அழகர் ஹோஜ்ஜத்திற்கே. சும்மா இருப்பது சுகத்திற்கு கேடு என்ற கொள்கை கொண்டவரே சுறுசுறுப்பானவர் ஆவாரே மனைவிக்கு சமையலில் உதவிடுவாரே காண்போர் மனதை கவர்ந்திடுவாரே வீட்டிற்கு அழகு சுத்தமும் ஆகுமே hojjat மனைவி சமையல் அறையை காணும்போது அழகாய் சுத்தமாய் இருக்கிறது. கதை கேளு கதை கேளு hojjat farzaneh வாழ்க்கை முறை கதை கேளு. ஒன்றாக அமர்ந்து ஒன்றாக உண்பது hojjat farzaneh வழக்கமாகுமே. உறவினர் நண்பர்கள் வீடுகளுக்கு சென்றாலும் வெறும் கையில் செல்வதில்லையே. பழங்கள், ஸ்வீட்டு, பிஸ்கெட்டு பொம்மை வகைகளை வாங்கி உடன் செல்வார்களே. உறவினர் உறவினர்கள் வீடுகளுக்கு சென்றாலுமே அங்கும் ஒற்றுமையாய் உண்பதே வழக்கமாகுமே.